என்னங்க இன்றைக்கி அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்செந்தூரை பற்றின ஒரு பாடலை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து எனக்கு புதுசாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரரால் இயற்றப்பட்டதுன்னு சொல்லி ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோ காணொலியில் போய் பார்க்கும்போது இதில் நிறைய நமக்கு பாடல்கள் வந்து ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இது வரைக்கும் நம்ம வந்து கந்தர் அனுபூதி, திருப்புகழ், வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், வேல் வகுப்பு, இந்த மாதிரி முருகனை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. நிறைய இந்த மாதிரி நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த சுப்பிரமணிய புஜங்கங்கிறது எனக்கு புது அனுபவமாக இருந்தது. அந்த பாடலை வந்து திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஐயா பேசியிருந்தார். அவர் பேசுனதை கேட்டுட்டு தான் நானே இந்த பதிவை போய் பார்த்துருந்தேன். அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. கந்த சஷ்டி கவசம், இந்த சுப்பிரமணிய புஜங்கம், இது வந்து புதுசாக ஒன்றா இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
அந்த சூளை நோய் அவருக்கு அந்த நிமிஷத்துலேயே சரியாக போச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு ஒரு நூல் பாடி கொடுத்துருக்காரு. நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படி அடிச்சீங்கன்னா நெட்டில் ஒரு 100 அடி இருக்கும். அற்புதமான நூல். ஏன்னா அது வடமொழியில் இருக்குது, ஆனால் தமிழில் இது பண்ணியிருக்காங்க, தமிழ்லையும் மொழிபெயர்த்திருக்காங்க.
மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க.
அது வாங்கி படிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் படித்தவங்களே வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. அப்படிப்பட்ட நூல்.
அந்த நூலுடைய பெயர் தமிழ்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சுப்பிரமணிய புஜங்கம் தான்.
தமிழ்லயும் அதே தான்.
தமிழ்லேயே திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம். அது வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும், இங்கே வந்து இங்கேயும் கிடைக்கும், மற்றபடி எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நெட்டிலேயே வந்திருக்கு.
அவர் சொன்னது போல் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பாடல் தாங்க. எனக்கு மிகவும் பிடிச்சது வந்து புலனாளுங்கிற பாடல், 19வது பாடல். நீங்களும் கேளுங்க இது எப்படின்னு.
திறனை நான் விட்ட பொழுது, கரம் கால்கள் அசைவின்றி ஓய்ந்திட்ட பொழுது, கபத்தின் பெருக்கால் நுரை தள்ளும் பொழுது, கொடுங்கால நச்சம் உடல் வாட்டும் பொழுது, உயிர் காற்று நீங்க துடிக்கின்ற பொழுது, உனை அன்றி காப்பார் இல்லாத பொழுது, அருட்கருணை கொண்டே தயாளா நீ என் முன் உடன் வந்து தோன்றியே ரட்சிக்க வேண்டும்.
நீங்களும் இது ஒரிஜினல் பாட்டை வந்து யூடியூப்பில் கேட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த பாட்டு கேட்டது கண்ணே கலங்கிருச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.